Hi hello and good morning friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருத்தலம் திருச்சி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் சமயபுரத்தாள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த சமயபுரம் திருக்கோவில். இப்பொழுது சமயபுரம் மாரியம்மன் இருக்கும் திருக்கோவில் முன்னொரு காலத்தில் கண்ணனூர் என்று அழைக்கப்பட்டது. இது சோழ மன்னர் தன் தங்கைக்கு சீதனமாக கொடுத்த ஒரு பகுதியாகும். இந்த நகரையும் கோட்டையும் சீதனமாக வழங்கியிருக்கிறார். பிற்காலத்தில் பாண்டிய மன்னர்கள் போரிடும் பொழுது இந்த நகரம் அழிந்து வேம்பு காடாக மாறியிருக்கிறது. அந்த பகுதியில்தான் இந்த சமயபுரத்தாள் திருக்கோவில் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஸ்ரீரங்கத்தில் வைணவி என்ற மாரியம்மன் சிலை இருந்ததாகவும் அந்த சிலை திடீரென்று உக்கிரத்தின் காரணமாக தீப்பற்றி எரிந்ததால் அங்கிருந்த ஜூயர் சுவாமிகள் அந்த சிலையை அப்புறப்படுத்துமாறு கூறுகிறார்கள். அவர்களும் வடக்கு நோக்கி இந்த சிலையை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். சற்று இளைப்பாரி விட்டு தென்மேற்காக மறுபடியும் எடுத்து சென்று இந்த கண்ணனூர் மேட்டில் வைக்கின்றனர். மறுபடியும் அந்த சிலையை அங்கிருந்து எடுக்க முடியவில்லை. அந்த காட்டுப்பகுதியில் சென்ற வழிப்போக்கர்கள் கிராமத்து மக்களை அழைத்து இங்கு ஒரு அம்மன் சிலை இருப்பதாக கூறுகின்றனர். அதனால் கண்ணனூர் அம்மன் என்று அங்கு பெயரிட்டு அனைவரும் வழிபடுகின்றனர். அக்காலத்தில் விஜயநகர மன்னர் தென்னாட்டின் மீது படையெடுத்து வரும்பொழுது கண்ணனூரில் முகாமிடுகிறார். அப்பொழுது அரண்மனை மேட்டிலிருந்த கண்ணனூர் மாரியம்மனை வழிபட்டு தாங்கள் தென்னாட்டில் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோவில் கட்டி வழிபடுவதாக சபதம் செய்கிறார். அதன்படியே அவர்கள் வெற்றியும் கண்டனர். அம்மனுக்கு கோவிலையும் கட்டினார்கள். பின்னர் விஜயரங்க சொக்கநாதர் நாயக்கர் காலத்தில் இந்த அம்மனுக்கு தனி கோவில் அமைத்தார்கள் என்றும் நம்பப்படுகிறது. இவ்வளவு நேரம் இந்த கோவிலோட தல வரலாறை பார்த்தோம். இந்த கோவிலுக்கு பெரும்பாலும் அம்மன் அப்படின்னாலே செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகள் ரொம்பவும் விசேஷமாகவே இருக்கும். அதே போல தான் இந்த கோவிலையும் நிறைய விசேஷங்கள் நடைபெறுகிறது. அம்மனுக்கு பூச்சொரிதல் என்ற ஒரு திருவிழாவும் மிக விமர்சையாக நடக்கிறது. ஸ்ரீரங்கத்தில் இருந்து வரும் பூவில்தான் முதலில் பூச்சொரிதல் நிகழ்வு நடைபெறுகிறது. சமயபுரத்தில் அம்மன் எட்டு கைகளுடன் காட்சியளிக்கிறாள். கழுத்தில் தலைமாலை அணிந்தும் சர்ப்ப கொடையுடன் ஐந்து அசுரர்களின் தலைகளை தன் காலால் மிதித்தவாறு காட்சி தருகிறார். வேண்டுவோருக்கு வேண்டும் வரத்தை தரக்கூடிய இந்த சமயபுரத்தால் மக்களுக்காக பச்சை பட்டினி விரதமும் இருக்கிறாள். பெரும்பாலும் எல்லா அம்மன் கோவில்களிலும் தன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்காக பக்தர்கள் அம்மனிடம் விரதம் இருப்பார்கள். ஆனால் இந்த சமயபுரத்தால் மக்களின் நலன் கருதி பச்சை பட்டினி விரதம் இருக்கிறார். ஆண்டுதோறும் மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கிறாள். அன்று எதுவும் உண்ணாமல் அன்று இளநீர், கரும்பு, துள்ளுமாவு மற்றும் பழங்கள் போன்றவற்றை மட்டுமே பிரசாதமாக ஏற்றுக்கொள்வார். இது உலக மக்களின் நன்மைக்காகவும் பக்தர்களின் நோய்கள் நீங்கி சகல சௌபாக்கியங்கள் கிடைக்க வேண்டும் என்றும் அம்மன் இந்த விரதம் கடைபிடிக்கிறாள்.
அம்மனின் சிலை மிகவும் பெரியதாக இருப்பதால் அம்மனை எங்கிருந்து வேண்டுமானாலும் தரிசனம் செய்ய முடியும். இது மூலிகைகளால் செய்யப்பட்ட சிலை என்பதால் அம்மனுக்கு அபிஷேகங்கள் எதுவும் நடைபெறாது. தீப ஆராதனை மட்டுமே நடைபெறும். உங்களுக்கும் டைம் கிடைச்சதுன்னா நீங்களும் இந்த அம்மனை ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணுங்க. நிச்சயமா உங்களோட வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இது போல் மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.